மனுஷனோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கிறதுக்கு பணம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கதையை முழுசாக கேளுங்க. புத்தரைக்கான ஒரு ஏழை விவசாயி வந்திருந்தாரு. அவர் பார்க்கறதுக்கு ரொம்ப சோகமான முகத்தோடு காணப்பட்டாரு. உங்களோட கவலைக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டார் மகான். ஐயா, நான் ஒரு ஏழை விவசாயி. எனக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க. எங்களுக்கு சிறிய நிலம் இருக்கு, அதில் தான் விவசாயம் செய்கிறேன். மழை காலத்தில் வெள்ளம் வந்துடுது, வெயில் காலத்தில் நீர் இல்லை. எங்களோட உழைப்பு வாய்க்கும் வயிற்றுக்குமே சரியாக போயிருது. என்னோட குழந்தைங்க ரொம்ப புத்திசாலி. என்னோட வயிற்றில் பிறக்கிறதுக்கு பதிலாக வசதியான வீட்டில் பிறந்திருக்கலான்னு தினம் தினம் நினச்சி கலங்குறேன். என் மனைவி ரொம்ப பாவம், அவளுக்குன்னு ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லை. என்னோட குடிசையில் உள்ள சிறிய ஜன்னலில் வரும் காற்றுல அவங்க தூங்குவதை பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு நல்ல வீடு கூட கட்டித்தர முடியலையேன்னு வருத்தமாக இருக்கு. எந்த முன்னேற்றமும் இல்லாமல் எந்த சுகத்தையும் அனுபவிக்காம இருக்கும் எங்களுக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை இறைவன் கொடுத்தார்னு கதறி அழுதாரு. அந்த விவசாயியை தன் மார்போடு அணைத்து கொண்ட புத்தர் சிறிது நேரம் என்கிட்ட அமருன்னு சொல்லிட்டு வெளியில காத்திருந்த அந்த தம்பதிகளை அழைச்சாரு. அவர்கள் பார்ப்பதற்கு ரொம்ப மிடுக்காய் இருந்தாங்க. அவர்களின் உடையை பார்ப்பதற்கே அவங்க செல்வந்தர்கள் போல இருந்தாங்க. அந்த பெண்ணின் கையிலும் கழுத்திலும் வைரங்கள் ஜொலித்தது. அவர்கள் கையில் பட்டால் செய்யப்பட்ட ஒரு பையையும் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. புத்தரை பணிவா வணங்கிக்கிட்டு அவரோட அருகிலேயே அமர்ந்தாங்க. ஐயா, நான் பக்கத்து ஊரின் ஜமீன். இவள் என்னோட மனைவி. இதோ இந்த பையில நாங்க மற்றும் எங்கள் முன்னோர்கள் சேர்த்து வச்ச நகை பணம் இருக்கு. இது இந்த ஆசிரமத்தில் உள்ள ஏழைகளுக்கு உதவியா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த ஜமீன்தார் பேச ஆரம்பிச்சாரு. புத்தரே, எங்க வாழ்க்கையில நிம்மதியே இல்லை. இறைவன் எங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கவே இல்லை. உறவுகளோ எங்கள் பணத்தின் மீது தான் குறியா இருக்கிறாங்க. எப்போதும் இனிப்புகளையே உண்டதால எங்களுக்கு வியாதிகள் வேற வந்துடுச்சு. இனி இறப்பு மட்டும்தான் எங்களுக்கு நிம்மதியை தர முடியும். நாங்கள் இருவரும் காசிக்கு செல்கிறோம், திரும்பி வருவோம் என்ற நம்பிக்கை இல்லை. அதுதான் இறுதியாக உங்களை ஒரு முறை பார்த்துவிட்டு செல்லலாம் என்று வந்தோம் என்று சொல்லிவிட்டு புத்தரிடம் ஆசிர்வாதம் பெற்றுவிட்டு இருவரும் கிளம்பிவிட்டார்கள். அவர்கள் போன பிறகு புத்தர் சிரித்துக்கொண்டே அந்த விவசாயியை பார்த்தாரு. மகனே, நீ பணக்கார வாழ்க்கை வாழத்தானே ஆசைப்பட்டாய். இதோ இவர்கள் வைத்து சென்ற நகையையும் பணத்தையும் நீயே எடுத்துச் செல் என்றார். அன்பான குழந்தை, பண்பான மனைவி, நிம்மதியான உறக்கம், தான் சிறிய பூமி என எல்லாவற்றையும் நினைத்து பார்த்தார் அந்த விவசாயி. அந்த பணமூட்டை அவனுக்கு ஏதோ பாவ மூட்டை போல் தெரிந்தது. மகானே, எனக்கு இருக்கும் வாழ்வே நிம்மதியானது என்று புரிந்து கொண்டேன் என்று சொல்லிவிட்டு நம்பிக்கையுடன் வீட்டை நோக்கி நடந்தார். இந்த கதை உங்களோட மனசை மாற்றி விட்டுதான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. ஆனால் குளத்துல ஒரு கல் போட்ட உடனே எப்படி ஒரு அலை வருமோ அது போல ஏதோ ஒரு விதத்தில் நான் கொடுத்து வைத்தவன் என்று உங்களுக்கு தோன்றி இருக்கும் என்று நம்புகிறேன். வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய கதைகளை படிக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட என்ன பிடிக்கும்னா அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறது தான். நீங்கள் எனக்கு ஏதாவது செய்ய நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. தினம் தினம் இது போன்ற கதைகளை கேட்க விரும்பினால் ரதீஷ் டாக்கிங் ஷோ அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பணத்தை விட நல்ல விஷயம் நிறைய இருக்குது அப்படின்னு நீங்கள் யாருக்காவது சொல்ல நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.